நீங்கள் போயிட்டு தூங்குங்க முருகன் அண்ணா, அப்போ தான் காலையில் ட்ரைவ் பண்ண முடியும். அற்புதராஜ் ப்ரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? தங்கச்சி இருக்கியா? இருக்கேன் நெருப்புக்கோழி அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சகோதரி ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ஓகே அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அம்மாவுக்கு பிடிச்ச மீன் குழம்புடா. Wow super. என்ன மீன் குழம்பு? இப்போ அம்மாவுக்கு ஒரு பார்சல் அனுப்பிடுங்க. சால மீனா? ஓகே அண்ணா.
சால மீன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லைண்ணா. எனக்கு மீன் குழம்பு அவ்வளோவா பிடிக்காது. ஃபிஷ் ஃப்ரை மட்டும் தான் சாப்பிடுவேன். அதுவும் ரேராக அந்த வஞ்சர மீன், இந்த பாறை மீன், தேங்காய் பாறை மீன் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். ஷீலா மீன் இப்படி. சால மீனா மத்தி மீனா அதானா? குட்டி குட்டியாக இருக்குமா? Okay okay. அது கூட நல்லா தான் இருக்கும் குழம்புக்கு, மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் முள் நிறையா இருக்கும்ல. ரொம்ப பொடிசாக இருக்கிறது நெத்திலி மீன். அது தெரியும்ண்ணா. அதை விட இது கொஞ்சம் சின்ன மீன். இந்த ஷீலா மீனை விட சின்ன மீன் தானே? சங்கரா மீன் அந்த மாதிரி சொல்கிறேன் நான். நெத்திலி மீன் தெரியும் எனக்கு. ரசம் வச்சுட்டு நெத்திலி மீன் வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.